குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அஸ்வத்தமனுக்கு மாநில இளைஞரணி செயலாளர், அது பெரிய பொறுப்பு காங்கிரஸில்.
கண்டிப்பா. அது 31 வயசுல.
இந்த 31 வயசுல இந்த பதவியை யார் வாங்கி கொடுக்குறா? selvaperunthagai தான் வாங்கி கொடுக்குறாரு. அவருக்கு அஸ்வத்தமனுக்கு selvaperunthagai தவிர வேற யாரையும் தெரியாது. அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நேரடியாகவே பிரச்சனை. ஏன்னா இந்த பொட்டு சோப்பு கம்பெனிக்கார நேராக ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போயிட்டான். உடனே ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்கிறாரு, ஏப்பா அவங்க லீகலாக அவன் இடத்த விற்க போகிறான், நீ ஏன் தலையிடுற? நீ தலையிடாத, நான் என்கிட்ட வந்துட்டாங்க. 6 மணிக்கு கொலை நடக்குது, 8 மணிக்கு போய் சரண்டர் ஆகிட்டான். தேடி பிடிச்சா அவன் உண்மையான கொலைகாரன், சரண்டர் ஆகிட்டா அவன் கூலிப்படை. முதலமைச்சர் என்ன சொன்னார்? பல கருப்பு ஆடு இருக்கு எங்க காவல்துறையில், இல்லைன்னா காக்காதோ பாலாஜி மேலே எப்படி 58 வழக்கு இருக்கும்.
கண்டிப்பா
selvaperunthagai இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றமற்றவர்னு நிரூபிக்க வேண்டியது யாருகிட்ட இருக்குன்னா selvaperunthagai தான் இருக்கு. 1200 பேர் இப்படி போய் மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் செய்தியே வரல, இங்கே மறைக்கப்பட்டிருக்கு.
மறைக்கப்பட்டிருக்கு. கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுலேயும் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா பல அக்யூஸ்டுகள், கிட்டத்தட்ட 28 அக்யூஸ்டுகள் வந்து இது வரைக்கும் கைதாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 அக்யூஸ்டு மேல இன்னைக்கு குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பொன்னியபாடியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் வந்து நிக்குது. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்திக்கு வந்து பிஎஸ்பி பொதுச் செயலாளர் திரு ஜெய்சங்கர் வந்து இன்னைக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. இது என்னதாயா போயிட்டு இருக்கு? இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பின்னணியில் ஒரு பெரிய சக்தி இருக்கு.
என்ன சக்தியா?
ஒரு அரசியல் அதிகாரம், பணபலம், கோடிகளில் புரளக்கூடிய ஒரு பெரிய சக்தி இதுக்கு பின்னணியில் இருக்குன்னு நான் தொடர்ந்து பல முறை ஆமாம் பதிவு பண்ணிட்டு வரேன்.
கண்டிப்பா நம்மளே பேசியிருக்கோம். நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க ஸ்கிராப் பிசினஸ்ல வந்து selvaperunthagai தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்மளுடைய நேர்காணல்ல
அதை விட இந்த இத்தனை இந்த கொலையாளிகள் பூராம நீங்கள் லட்சங்களில் புரண்டிருக்காங்க. ஒரு குறைந்தது 28 பேர், குறைந்தது 10 லட்சம் போடுங்க.
28 பேர்.
எத்தனை கோடி ஆச்சு?
அப்பா
28 கூட 3 கோடி ஆச்சு. 3 கோடி ரூபாய் என்பது சாதாரண நபர் ஒரு கொலைக்கு பயன்படுத்த முடியாது இல்லையா?
கண்டிப்பா
இந்த ரவுடிகளெல்லாம் 6 மாதம் வச்சு வேலை வாங்குறது பெரிய பின்னல்.
யானைக்கு தீனி போற மாதிரி.
<laughs>
1 லட்சம் 5 லட்சம் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்து தண்ணியை போட்டு வருவான், விபச்சாரி வீடு விடுதலை விடுவான், சின்ன வீடு கொடுப்பான், முடிஞ்ச அடுத்த நாள் காசு வேணும்னு நிற்பான்.
கண்டிப்பா.
பணம் கொடுக்கலன்னா அப்ரூவர் ஆயிடுவான். அப்போ மிரட்டுவான்.
நான் போலீஸ்ல போயிடுவேன், மிரட்டுவான்.
ஏன்னா இவனுக்கு அவனுக்கு உள்ளே இருக்கிறது ஒன்று தான், வெளியே இருக்கிறது ஒன்று தான். இப்படி எனக்கு தெரிஞ்சு 10 லட்சங்கிறதெல்லாம் குறைவு. 6 மாத காலம், ஒரு மாதத்துக்கு 10 லட்ச ரூபான்னா நீங்கள் 6 மாத காலத்துக்கு 60 லட்ச ரூபா, அரை கோடி ஒரு ஆளுக்கு.
அரை கோடி
அப்போ 28 ஆளுக்கு
எங்கேயோ போகுதுய்யா.
15 கோடி ரூபா வருது. இப்போ இவ்வளவு பெரிய பணத்தை செலவு செய்தால்தான் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை 6 மாதமாக கண்காணிக்க முடியும். ஆம்ஸ்ட்ராங் ஏதோ ஒரு வழிபோக்கன் அல்ல, ஒரு ஏதோ சாதாரணமாக மோட்டார் சைக்கிள்லையோ சைக்கிள்லையோ சிட்டி பஸ்லேயோ போகிற ஆள் இல்லை.
கண்டிப்பா.
அவருக்கு எப்பவுமே பாதுகாப்பு இருக்குது, துப்பாக்கி இருக்குது. நீங்கள் அவருடைய அசட்டு REAL ESTATE இல் பல ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம புரசை ரங்கநாதன், கௌரி சங்கர் 3 பேரும் அண்ணா நகர் 6th அவென்யூவில் பல கோடி ரூபா REAL ESTATE பண்ணுறாங்க. மோரை கிராமத்தில் பல ஏக்கரா நிலம் விற்பனை செய்யப்பட்டு மூன்று டாக்குமெண்ட் ஒரு அந்த இடத்துக்கு. இதுக்கு சிபிஐ வழக்கு வரைக்கும் இருக்குது. ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் பிடிச்சி எல்லாத்தையும் குண்டாசில் போட்டாங்க.
ஓ!
அப்போ 25-30 வருஷமாக இவருக்கு ரியல் எஸ்டேட்டு முகம், பல எதிரிகள் இருப்பான். கல்யாணமே நீண்ட நாள் கழிச்சு தான் பண்ணுறாரு. அப்போது இந்த எதிரி யார்? இந்த இவ்வளோ பெரிய சக்தி யார்? இப்போ அஸ்வத்தம்மனை கைது செய்கிறாங்க.
ஆமா.
அஸ்வத்தம்மனை கைது செஞ்ச உடனேயும் அஸ்வத்தம்மனுக்கு மாநில இளைஞரணி செயலாளர், அது பெரிய பொறுப்பு காங்கிரஸில்.
கண்டிப்பா. அது 31 வயசுல.
இந்த 31 வயசில் இந்த பதவியை யார் வாங்கி கொடுக்குறா? selvaperunthagai தான் வாங்கி கொடுக்குறாரு. அவருக்கு அஸ்வத்தம்மனுக்கு selvaperunthagai தவிர வேற யாரையும் தெரியாது, வேற யாரையும் தெரியாது.
<laughs>
அவங்க அப்பா எங்கே இருக்காரு?
ஜெயில இருக்க நாகேந்திரன்.
நாகேந்திரன் ஜெயிலில் இருக்காரு. அப்போ செல்வ ஆயுள் தண்டனை, ஒரு மர்டர் 2 மர்டர் இல்லை, நிறைய 6 மர்டர் கேஸ் இருக்கு ஒரு மேலே.
அதுவும் ஆயுள் தண்டனை கைதி.
ஒரு காலத்தில் வட சென்னையை ரவுடிகள் சாம்ராஜ்யத்தில் அவர் தான் நம்பர் 1. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த REAL ESTATE பிஸ்னஸ் எங்கேன்னு கேட்டிங்கன்னா வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 3
அந்த உரக்கடை அப்படியே அந்த சரௌண்டிங் போகும். ஃபுல்லா கம்பெனி தான்.
ஃபுல்லாக. ஆமாம் ஆமாம். இது அதே போல் ECR road, OMR road, இதுதான் இந்த REAL ESTATE தாதாக்களுடைய வேட்டை காடு. உதாரணத்திற்கு பொன்வண்டு சோப்புன்னு ஒரு சோப்பு கம்பெனி இருந்தது. ஒரு 100 ஏக்கராவில் சோப்பு கம்பெனியை மூடிட்டாங்க. அந்த இடத்த விற்க போகிறாங்க. அன்றைக்கி ஏக்கரா 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
ஆமா.
இன்றைக்கி ஏக்கரா 1 கோடிக்கு போகுது.
கண்டிப்பா.
ஒரு 30-40 வருஷத்துக்குள்ளே. அப்போது அதை விற்கணும்னு வருகிற பொழுது அசுத்தமாக அதில் கிராஸ் ஆகிறாரு. எனக்கு ஏக்கராவுக்கு 50 லட்ச ரூபா கொடு, 100 ஏக்கராவுக்கு 50 கோடி கொடுன்னு கேட்குறாரு. அவன் கொடுக்க முடியாதுங்கிறான், கடத்திட்டு போய் கொண்டு வருவாங்கிறாரு. ஜெயிலுக்கு போகிறாரு, வழக்கில் உள்ள இருக்கார்.
ஓ!
அப்போது எல்லா அரசியல் தலைவர்களுக்கு பின்னாடி ஒரு ரவுடி பட்டாளம் இருக்கு.
கண்டிப்பா.
எதுக்கு REAL ESTATE பண்ணுறது?
கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு.
எல்லா அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காங்க. நீங்கள் காக்கா தோப்பு பாலாஜி 58 வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்போ காவல்துறை வேலை செய்யல. ஒரு வழக்கில்
இதுல கிட்டத்தட்ட 15, 19 கொலை வழக்கு வேற.
குண்டர் சட்டத்திலேயே 8 முறை போயிருக்காரு. அப்போ காவல்துறை வேலை செய்யல. காவல்துறை தடுத்தது யார்? அரசியல்வாதி. அப்பா நம்ம ஆளுப்பா, பார்த்து விட்றாத, பார்த்துக்க, எதை அடிச்சு கிடிச்சு போடாத. ஒரு அக்யூஸ்ட் பிடிச்சா யார் இப்போ ஃபோன் போகும்?
பொலிட்டிஷியனுக்கு தான்.
அரசியல்வாதி ஒன்றா கூடிச்சு. இப்போ டி நகரில் சலைத்ராஜ்னு ஒரு ஏசி இருந்தார். நான் சொல்றது ஒரு 2004 வாக்கில். சிட்டிக்குள்ளே எந்த ரவுடியை மாட்டினாலும் நீங்கள் நேராக சலைத்ராஜுக்கு ஃபோன் போயிடும். ஏங்க நமக்கு வேண்டிய ஆளுங்க அந்த லிமிட்டில் மாட்டிட்டார், இந்த லிமிட்டில் மாட்டிட்டார். சலைத்ராஜ் தலையிட்டு ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். கொடுக்க வேண்டிய பொட்டி, வாங்க வேண்டிய பொட்டி எல்லாம் சலைத்ராஜ் வழியாக தான் அவர் டி நகர் ஏசியாக இருந்தார்.
ஓ
அப்போ பனிமலர்னு ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு மகளிர் அணி தலைவி என்ன ஆனானே தெரியல, கொன்று எரிச்சே விட்டானு இந்த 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 ரவுடி கும்பல்.
ஓ
அப்போது அவங்க கணவன் பல என்கிட்டலாம் பல பிரசவிச்சு கொடுத்துருக்கான். என் பொண்டாட்டி என்ன ஆனாலும் இதில் கொன்று விட்டானு கொன்று விட்டானு. தனசேகரை அந்த அந்த நேரத்தில் சொன்னார். திமுகவில் தனசேகரால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர் தலைமைக்கு நெருக்கமாயிட்டான் அந்த பொம்பளை. அப்போது கான்ட்ரவர்சி வருது, திடீர்னு பொம்பளை காணாம போயிட்டான். கணவர் குழந்தைய வச்சுட்டு 10 வருஷம் அலைஞ்சான், ஒரு வழக்கு நகரல. அப்போது பல சலைத்தராஜுகள் எங்கே இருக்காங்க?
டிபார்ட்மெண்ட்.
காவல்துறையில். முதலமைச்சர் என்ன சொன்னார்? பல கருப்பு ஆடு இருக்கு எங்க காவல்துறையில். இல்லைன்னா காக்காதோ பாலாஜி மேலே எப்படி 58 வழக்கு இருக்கும்?
கண்டிப்பா.
இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்போ அஸ்வத்தமனை விசாரிக்கிற பொழுது அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நேரடியாகவே பிரச்சனை. ஏன்னா இந்த பொட்டு சோப்பு கம்பெனிக்கார நேராக ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போயிட்டான். உங்கள் அப்படி மிரட்டுறாங்க, இந்த மாதிரி 50 கோடி கேட்குறான், 25 கோடி கேட்குறாங்க. உடனே ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்கிறாரு? ஏப்பா அவங்க லீகலாக அவன் இடத்த விற்க போகிறான், நீ ஏன் தலையிடுற? நீ தலையிடாத, நான் என்கிட்ட வந்துட்டாங்க. அப்போ அவருக்கு வருமானம் போச்சா?
ஆமா.
அப்போது உடனே நாகேந்திரன் உள்ளேருந்து லைனில் வர்றார். யாருக்கிட்ட? ஆம்ஸ்ட்ராங்கிட்ட. ஏப்பா என் பையன் ஏதாவது வசூல் பண்ணியிருப்பான், குறைஞ்ச 10 கோடியாக வாங்கியிருப்பான், மிரட்டி கிரட்டி நீ தடுத்துட்ட, உன்னை நான் பார்த்துக்கிறேன். அதனால அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
கண்டிப்பா.
காவல்துறை வந்து எல்லா தகவலும் தெரியும், அதிகாரம் கொடுத்தால்தான் வேலை செய்வான். அதிகாரத்தை தடுத்தா எப்படி வேலை செய்வான்? இப்போ இந்த வழக்கை எடுக்கும்போது, aswathaman வழக்கு எடுக்கும்போது கமிஷனர் அருண் கேட்டது முதலமைச்சர்கிட்ட, எனக்கு எந்த அரசியல் அழுத்தமும் இருக்கக்கூடாது, எந்த ஃபோனும் எனக்கு வரக்கூடாது, எனக்கு எது விசாரணையை முடிப்பதற்கு உண்மையை கொண்டு வருவதற்கு நான் யாரை வேணாலும் கைது செய்ய வேண்டி வரும்.
அரெஸ்ட் பண்ணுவேன்.
ஆமாம், அதில் அரசியல் இருக்கக்கூடாது. ஏப்பா நம்ம கட்சிக்காரன்.
ஆனா இப்ப முக்கிய தலைவரே மாட்டிருக்காரு சார். மாட்டிருக்காரு ஐயா.
ஆமாம். அப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் ஆரம்பத்திலிருந்த மாட்டவன் பூரா போலி குற்றவாளி, உண்மையான குற்றவாளி மாட்டலை, சிபிஐக்கு போகிறோம், ஆளுநரை பார்க்கணும். அவங்க ஆரம்பத்திலிருந்தே இந்த நெருடல் இருந்துகிட்டே இருக்கு அவங்களுக்கு.
கடைசி aswathaman nagendran மாட்டின பிறகும் கூட
யாரோ ஒரு பெரிய சக்தி இன்னும் நீங்கள் காவல்துறை நெருங்கலை, ஏன் நெருங்கலை, ஏதோ நிர்பந்தம் இருக்கா? இப்போ அந்த மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் ராகுல் காந்திக்கு இவரை மாநில தலைவர் வந்து நீக்குங்க, அப்போ தான் காவல்துறை விசாரிக்கும். ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவரை காவல்துறை விசாரிக்காது. இவரை பொறுப்புலேருந்து எடுத்தீங்கன்னா தான் விசாரிக்கணும். ராகுல் காந்திக்கு தபால் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் இந்த செய்தி முதல் நாள் புதிய தலைமுறையில் வருது. அடுத்த நாள் எல்லா செய்தியும் இருட்டடிப்பு செய்யப்படுது.
ஃபிளாஷ் ஆகுது,
வல்லியே செய்தி வல்லியே.
ஓ,
முதல் நாள் நம்ம புதிய தலைமுறை டிவியில் வந்தது. அடுத்த நாள் எதுலையும் வராமல் பார்த்து கொண்டார். அப்போ உண்மை இல்லைன்னா நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டியதானே? எதுக்கு மீடியாவை அழுத்தம் கொடுக்குறீங்க? மீடியா அப்படித்தான் இருக்குது, மீடியாவும் அப்படித்தான் இருக்குது. இப்போ selvaperunthagai இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றமற்றவர்னு நிரூபிக்க வேண்டியது யாருகிட்ட இருக்குன்னா selvaperunthagai தான் இருக்குது. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, aswathaman சம்மந்தப்பட்டிருக்கலாம், அஸ்வத்தமனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இல்லை aswathaman வந்து செல்வ பெருந்தகையுடைய பின்னணியில தான் நீங்கள் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கலாம்.
இல்லையா? இப்ப அஸ்வத்தமனுக்கு ஒரு தொடர்பு இல்லைன்னா எப்படி ஒரு 30-31 வயசு தான் ஆகுது, அவர் வந்து எப்படி இளைஞரணி பொதுச் செயலாளர் கொண்டு வர முடியும்?
மாநில
பின்புலம் இல்லாம எப்படி வர முடியும்? அது மாநில முதன்மை செயலாளர் எப்படி கொண்டு வர முடியும் சொல்லுங்க அப்பா?
ஆமாம் ஆமாம். நீங்கள் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இப்போ நீங்கள் பணம் பண்ணி கொடுக்குற, பல கோடிகள் பண்ணி கொடுக்குற சில ஆட்களுக்கு பதவி கொடுத்து வச்சிருப்பான், பதவி கொடுத்து வச்சிருப்பான்.
எப்ப வேணா தேவைப்படணும்
பிஜேபியில் அண்ணாமலை காலத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை அக்யூஸ்ட் ரவுடிகள் பூரா எங்கே போய் சேர்ந்தான்?
பிஜேபியில்.
பிஜேபியில். ஏன்? அவனுக்கு அதிகாரம் வேணும். அதிகாரம் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் 5000 கோடி ரூபாய் அடிச்சிருக்கான், திருடி இருக்கான். 1,00,000 பேர் சந்தாதாரர், 1,00,000 பேர் ஏமாந்துருக்கேன்.
ஆமா
ஏமாளி பையன் பூரா மொத்தமாக தமிழன் தானே உலகத்திலேயே, வேற எங்கேயும் இப்படியெல்லாம்.
ஆமா, ஏமாத்துறவனும் அவன் தான், ஏமாறவனும் அவன் தான்.
ஆமாம். அப்போ இல்லை இவனுக்கு ஏமாத்தவும் தெரியாது, ஏமாற மட்டுமே தெரியும். இவனுக்கு வேலை கொடுக்குறேன்னு நீங்கள் லாவோஸும் கம்போடியா கூட்டிகிட்டு போகிறான். அங்கே இருக்கிற கம்போடியனும் லாவோஸும் கூட்டிகிட்டு போய் அடித்து உதச்சி அவனுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்துருவான். அவனுக்கு மாத சம்பளம் 20-30,000 ரூபா. என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிறவனுடைய வங்கி கணக்குலேருந்து பணத்தை திருடு.
ஓ
இப்படி ஒரு மோசடி நடந்துட்டு இருக்கு.
ஓ, மறைமுகமா
நீங்கள் ஆமாம், நீங்கள் டிஜிபி அறிக்கை கொடுத்தார, 1200 பேர் இப்படி போய் மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் செய்தியே வரல, இங்கே மறைக்கப்பட்டிருக்கு.
மறைக்கப்பட்டிருக்கு.
அப்போ தமிழை எவ்வளோ முட்டாள்னு பாருங்க, உலகம் பூரா முட்டாளாக இருக்கான். அப்போ என்ன நடந்ததுன்னா, இந்த வழக்கில் முழுக்க முழுக்க பத்திரிகைகள் இந்த வழக்கை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் selvaperunthagai தொடர்பு இருக்குங்கிற செய்தியை அப்படியே இருட்டடிப்பாகி போச்சு. உண்மையா பொய்யா, அடுத்த கட்ட நகர்வு என்ன, இதை நோக்கி எந்த விவாதமும் நடக்கலை, எந்த ஆரம்ப கட்ட விசாரணையும் நடக்கலை. அப்போ அவங்க குடும்பம் என்ன சொல்லுது, இது பெரிய சக்தி ஒழிஞ்சுக்கிறான் இவங்கெல்லாம். நீங்கள் 6 மணிக்கு கொலை நடக்குது, 8 மணிக்கு போய் சரண்டர் ஆகிட்டான்.
கண்டிப்பா
எப்பவுமே சரண்டர் ஆகிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ நீ சரண்டர் ஆகிற கேஸை நான் பார்த்துக்கிறேன், தேடி பிடிச்சா அவன் உண்மையான கொலைகாரன், சரண்டர் ஆகிட்டா அவன் கூலிப்படை, யாரோ யாரோ இருக்கான்.
திட்டமிட்டு
ஒரு அளவுகோல் தான் நீங்கள் எப்பவுமே வச்சுக்கோங்க. நீங்கள் அடிதடியோ குத்தோ வெட்டோ கொலையோ தப்பிச்சு ஓடிட்டான்னா அவனே சம்மந்தப்பட்டிருப்பான். போய் அப்படியே காலரை தூக்கி விட்டு போய் சரண்டர் ஆகிட்டான்னா, நீ சரண்டராடா நான் பார்த்துக்கிறேன் கேஸை, இப்படி ஒரு பெரிய
அப்ப பண்ணது வேற ஒருத்தன், இது நீ இருந்தது கூலிப்படை.
கூலிப்படை. நீங்கள் திரும்ப என்ன சொன்னார், உண்மை குற்றவாளி இவன் சொன்னாரா? மாயாவதி சொல்லுச்சு, எல்லாரும் அதானே சொன்னாங்க, ஒரிஜினல் குற்றவாளி எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான். பல கோடி செலவாயிருக்குங்க, பல கோடி. கார், வண்டி, வாகனம், காரு, பார்த்தீங்களா அதை?
இல்லைன்னா எத்தனை கிட்டத்தட்ட 28 A+ அக்யூஸ்டியா?
அவ்வளோ பேரும் எல்லாம் இல்லை, காரு, இப்போ வண்டி, வாகனம், செல்போனு, வழக்கறிஞர் பணம், 5 லட்சம் இங்கே, 7 லட்சம் இங்கே, 10 லட்சம், 25 லட்சம், 30 லட்சம், பல கோடி.
இல்ல லேடிஸ் வேற.
இவ்வளவு கோடிகள் புரளக்கூடிய இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில்
இல்ல எனக்கு ஒரு டவுட் ஐயா, ஒட்டுமொத்த ரவுடி எப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்க திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை போட்டு தள்ளணும்னு இப்படி இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை அவ்வளவு அவருக்கு எதிரிகள் ரியல் எஸ்டேட்டில் அவ்வளவு எதிரிகளை அவர் சம்பாதிச்சு வச்சிருந்தார்.
பழைய ஏரியாவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் நீங்கள் தான்
இல்ல இப்ப எனக்கு தெரிஞ்சு இதுல செல்வபுரத்துக்கு எப்படி உள்ள வந்திருக்க முடியும்?
அதாவது அஸ்வத்தமனுடைய வளர்ச்சியை ஆம்ஸ்ட்ராங் தடுக்கிறார்.
ஓ,
ரெண்டு ஆம்ஸ்ட்ராங் இருக்க முடியாது. வட சென்னை
ஒரு கத்தியில ஒரு உரை தான், ஒரு உரையில ஒரு கத்தி தான்.
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் வந்து 6 மாவட்டங்கள் ரியல் எஸ்டேட்டை கட்டுப்படுத்தினார்.
ஓ,
வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு.
காஞ்சிபுரம், செங்கல்பட்டு.
ரியல் எஸ்டேட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போனால் முடிஞ்சிடும். அப்போது பாதிக்கப்பட்டவன் என்ன பண்ணுவான்? எதிரியா நினைப்பானா இல்லையா?
கண்டிப்பா
ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் அந்த ஹாரிஸ் பார்த்தீங்கன்னா எல்லா அக்யூஸ்ட் எங்கே வந்து சேர்ந்தா பிஜேபியில். பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுவில் தேடப்படுகிற குற்றவாளி ஏர்போர்ட்டில் பிரதமரை கை கூப்பிட்டு நிற்கிறாரு, பக்கத்தில் டிஜிபி நிற்கிறார்.
ஹரிஷ் இருக்கான்.
இவனை பிடிச்சி உள்ளே போகணும் தேடிட்டு இருக்கான், நமக்கு முன்னாடி நிற்கிறான். எதை போட்டு? பிஜேபி துண்டை போட்டு. அப்போது இவனுக்கு என்ன இருக்குது? அரசியல் அதிகாரம் இருக்கிறதுனால டிஜிபி ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் அப்போது அரசியல் அதிகாரம் உள்ள ஒரு பெரிய சக்தி தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கு. இதை கடைசி முடிச்சை அவிர்க்க வேண்டிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் கமிஷன் அருண் தான். அவருக்கு அரசியல் நிர்பந்தம் இல்லைன்னா கண்டிப்பாக கண்டுபிடிப்பார். இல்லைன்னா ராமஜெயம் கொலை வழக்கை போல இதுவும்
நமத்து போவோம்.
மாறி போவதற்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அடுத்த நகர்வு என்னன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.